லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சந்திர தோஷம் விலக என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு சந்திர தோஷம் இருந்தால் என்ன பிரச்சனை வரும், அதற்கு என்ன பரிகாரம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். சந்திரன் மத்ருகாரகன், அதாவது தாய்வழி உறவுகளால் ஏற்படும் பிரச்சனைகள், உறவுகளுக்கு இடையே ஏற்படும் ஒற்றுமை குறைவு, தாயின் ஆரோக்கியம் அடிக்கடி பாதிக்கப்படுதல், தாய்வழி சொத்துக்களில் இழுபறி, பதவி, புகழ், கல்வி உயர்வுகளில் தடை போன்ற பாதிப்புகள் தோன்றலாம். சந்திர தோஷத்தில் இருந்து உங்களை பாதுகாப்பது எப்படி? ஜனனகால ஜாதக ரீதியாகவோ தசாபுத்தி படியோ உங்களுக்கு சந்திர தோஷம் இருந்தால் திங்கட்கிழமையில் சூரிய உதயத்தின் போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஐந்து அகல் தீபம் பசுனை விட்டு ஏற்றி வையுங்கள். அடிக்கடி பக்கத்தில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று அங்கு நடைபெறும் அன்னதானம் அல்லது நெய்வேத்தியத்திற்கு இயன்ற அளவு பச்சரிசி வாங்கி கொடுங்கள். ஈயத்தினால் செய்யப்பட்ட காப்பு அல்லது டாலரை அணிந்து கொள்ளுங்கள். பசுமாட்டிற்கு பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுப்பதும் சிறப்பான பரிகாரமே. திங்களூர் கைலாசநாதர் கோவிலையும் நவக்கிரக சந்திரனையும் வழிபட்டு வாருங்கள். இயன்ற அளவு பால், இனிப்புகளை பிரசாதமாக விநியோகம் செய்யுங்கள். உங்களால் முடிந்தால் மூன்ஸ்டோன் கணபதியை வாங்கி வைத்து வழிபடுங்கள். எப்பொழுதும் சந்திரனை தலையில் சூடிக்கொண்டிருக்கும் சிவனது துதிகளையும் சந்திர காயத்ரி மந்திரத்தையும் சொல்லுங்கள். இதில் உங்களால் இயன்ற பரிகாரத்தை செய்தாலே சந்திர தோஷம் உங்களை கஷ்டப்படுத்தாமல் ஓடும். பௌர்ணமி நாளில் சந்திர ஒளி படும்படி கிரிவலம் செல்லுங்கள். அன்றைய தினம் அருகில் உள்ள சிவாலயத்தில் உள்ள அம்பிகைக்கு அர்ச்சனை அபிஷேகம் செய்ய நமது வாழ்வு சிறப்பாக இருக்கும். குறைந்தது மூன்று நெய் தீபங்களையாவது ஏற்றி வைத்து வழிபட்டால் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அடுத்ததாக தஞ்சாவூர் நாதன் கோவில், நந்திபுர விண்ணகர பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் தரிசித்துவிட்டு வெண்பொங்கல் பிரசாதமாக விநியோகம் செய்துவிட்டு வருவதும் நல்லது. முத்து பதித்த டாலர் அல்லது முத்துமாலை அணிவதும் நமக்கு நல்ல பலன்களை தரும். மேற்கூறிய பரிகாரங்களை செய்தாலே சந்திரதோஷம் நீங்கி வளமாக வாழலாம். நன்றி.